குட்டீஸ், இங்கே பாருங்க. ஸ்மிருதியாட்ட என்ன கலர் பால் இருக்கு? க்ரீன் கலர் பால், ஓகேவா? யாசி கிட்ட என்ன பால் இருக்கு? ஆரஞ்சு கலர் பாலு. யாசிகா கிட்ட ரெட் கலர் பால். லிங்கா கிட்ட ப்ளூ கலர் பாலு. நவனிதா கிட்ட எல்லோ கலர் பால் இருக்குது, ஓகேவா? பால் கலர் தெரியுதா? இப்போ மிஸ் ரெடின்னு சொன்னதுமே நடுவில் இருக்கிற டயரில் ஒவ்வொரு பாலாக எடுத்து வச்சிடணும், ஓகேவா? ரெடி, எடுத்து வைங்க. யாசிகா பால் எடுத்து வைங்க. யாசிக்கு எடுத்து வைங்க. பால் எடுத்துகிட்டு போய் வைங்க. ஒவ்வொன்றா எடுத்து வைக்கணும். யாசிகா கொண்டு வந்து வைங்க. யாசிகா பால் வைங்க அதில். Very good. Navaneetha first, Linga second, Smrithika third, Yasik fourth. Yasika ball எடுத்து வைங்க. பால் எடுத்துகிட்டு வந்து வைங்க. பால் எடுங்க, கொண்டு வந்து வச்சிருங்க. யாசிகா எல்லா பாலும் கொண்டு வந்து லாஸ்ட்டாக ஒட்டுக்கா வச்சுட்டாங்க. வெரி குட். கிளாப் பண்ணுங்க நாலு பேருக்கோ, அஞ்சு பேர்.